Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சரி ஓகே, இப்போ வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் இங்கே வந்து இந்த பாக்கியம் கேரக்டர் கொஞ்சம் லைட்டாக வந்து இந்த முல்லையோடைய அம்மா மாதிரி ஒரு விஷயத்தை பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெளிவாக புரியுது. ஆனால் வந்து முல்லையோட அம்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீசன் 1ல் அவங்க தான் வந்து இந்த குடும்பத்துக்கு அவங்க அப்பா இறந்ததுக்கு பிறகு ஒரு தங்குறதுக்கு இடம் கூட கொடுக்க மாட்டாங்க. அவங்க இவங்களுக்காக தான் கடன் வாங்கியிருப்பாங்க, ஆனால் அதை கூட வந்து கண்டுக்க மாட்டாங்க. ரொம்ப நோவடிச்சு கடைசியாக வந்து அவங்களுக்கு அவங்க நொடிச்சு போனதுக்கப்புறமா அவங்க பிள்ளைய வந்து இவங்களை கல்யாணம் பண்ணி இந்த குடும்பத்தை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போச்சு. ஸோ அதே மாதிரி இப்போ சீசன் 2ல வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஆரம்பத்துலேயும் இந்த பாக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா பொய்கள் நிறைய சொல்லி தன்னுடைய பொண்ணுக்கு எப்படியாச்சும் வந்து வயசு வந்து ஆயிடுச்சு, ப்ளஸ் நம்ம கையில் பணமும் கிடையாது, இன்னொரு பொண்ணு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல பொய் மேலே பொய் மேலே பொய் சொல்லி படிப்பில் போய் வயசில் போய் பணத்தில் போய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லி கல்யாணம் பண்ண சொந்தங்கள்லாம் வந்து இல்லவே இல்லை, எல்லாம் சொந்தத்துக்குலாம் சண்டை போட்டாங்க, பக்கத்து வீட்டு கூடலாம் பழக்கமே இல்லை அவங்க. ஆனால் வந்து எல்லாத்தையும் ஏமாற்றி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடறாங்க. இவங்களை பற்றி விசாரிக்கவும் வேணாம் அப்படின்னு வேற வந்து இப்போ பாண்டியன் வேற சொல்லிட்டாரு. ஏன்னா அவருக்கு என்ன பயம் அப்படின்னா வந்து அதெல்லாம் நல்ல குடும்பமாக தான் இருக்கும், நம்மள்ட்ட இருக்கிற குறைகள்லாம் அவங்க ஏற்றுக்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட இருக்க சின்ன சின்ன குறைகள்லாம் நம்ம ஏற்றுக்கணும்னு நினைக்கிறாரே தவிர இந்த அளவுக்கு மோசமாக அவங்க பொய் சொல்லுவாங்கன்னு அவர் மனத்தில் கூட நினைச்சிருக்க மாட்டார். ஸோ இப்போ அந்த ஒரு போர்ஷன் முடிஞ்சதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னோம் கதிர்ராஜியை வச்சு கதை வந்து கொஞ்சம் மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ப்ளஸ் கதிர்ராஜி ஜோடியை மக்களுக்கு நிறைய பேருக்கு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு, ஒரு ஃபேன்ஸ் எல்லாம் கிரியேட் ஆகிட்டாங்க. அதை காமிக்கிற மாதிரி தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ அடுத்த ஒரு ப்ரோமோவில் வடிவு, அதாவது ராஜியுடைய அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அவங்க கோலம் போட்டுட்டு இருக்காங்க, எல்லாரும் வீட்டை விட்டு போயிடுறாங்க. அப்போ திடீர்னு வந்து தண்ணி வழுக்கி கீழே விழுந்துடுறாங்க. விழுந்த உடனே அவங்கள உடனே கூட்டு போய் வீட்டுக்கு வந்து பதறி போய் ஓடி போய் ராஜி வீட்டுக்குள்ளேயே கூட்டு போய் அவங்கள வந்து பார்த்துக்கிறாங்க. பார்த்துக்கிட்டு உடனே வந்து நம்ம டாக்டர்கிட்ட போகலாமா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இல்லை ஒன்றும் இல்லை நீ கிளம்புன்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுதே முத்துவேல், சக்திவேல், குமரவேல் இன்னும் எல்லா வேலும் கிளம்பி வந்துட்டாங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு நீ எப்படி இந்த வீட்டுக்கு வந்த அப்படின்னு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எதையுமே கேட்காம பிடிச்சி வெளில போய் தள்ளி பலார்னு வேற அந்த குமரவேல் எல்லாரும் முன்னாடி வந்து அவங்கள அரைஞ்சு ராஜி அரைஞ்சு இது நாள் வரைக்கும் இந்த கோபத்தெல்லாம் சேர்த்து வச்சு அடிச்சு ஏற்கனவே வந்து தான் வேற அடி வாங்கினார் வேற, இவர் குமரவேல் சக்திவேல்ட்ட இருந்து அடி வாங்கினார் வேற. ஸோ அதனால அந்த கோபத்தை முத்துவேல்ட்ட இருந்து அதெல்லாம் அந்த கோபத்தெல்லாம் சேர்த்து வச்சு வெளில தள்ளி விடும் பொழுது வந்து பாண்டியன் அங்கே வந்துடுறாரு. பொம்பளை பிள்ளை மேலே கை வைக்கிற வெக்கமா இல்லை உனக்கு அப்படிங்கும் போது வந்து எல்லாம் ஒன்னாலதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் திருப்பி வந்து பலார்னு ராஜி அறைய வர அந்த இடத்துல பாண்டியன் நடுவில் வந்து பாண்டியன் மேலே அடிபட்டுருது. பட்ட உடனே கதிர் கட கட கடன்னு ஓடி வராரு. ஓடி வந்து கதிர் வந்து இவர் சட்டக்காலரை பிடிக்க அங்கே உள்ளேருந்து வடிவு ஐயோ வெட்டு குத்தாயிட போதுங்க. அதுக்கப்புறம் வந்து ஓடி வந்து இந்த சக்திவேல் வேற வந்து சண்டை போடுறதுக்கு ஓடி வரேன்னு மாற்றி மாற்றி கை கலப்பா இருக்கு. இப்போ இந்த சமயத்துல கதிர் அவங்க அப்பாவுக்காக மட்டும் வந்து சண்டை போடுறதுக்கு வந்தாரா இல்லை அவருடைய மனைவிக்காக வந்தாரா அப்படிங்கிறது தான் இங்கே பாயிண்ட். அவ என் பொண்டாட்டி மேலே கை வைக்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது, அவ்வளோதான், நீங்கள் தான் வேணாம், உங்க குடும்பத்தையே இருக்க வேணாட்டீங்கல்ல, அவ உங்க குடும்ப பக்கம் திரும்பவும் மாட்டா, அவள் என் ஒய்ஃப் மேலே கை வச்சதுக்கு நான் உன்னை சும்மா விட மாட்டேன், என் அப்பா மேலே கை வைக்கிறியா அப்படின்னு ரெண்டு பேத்துக்கும் சேர்த்து வந்து கதிர் பேசினார் அப்படின்னா இவங்களும் அப்படியே சந்தோஷமாயிடுவாங்க, பூரிப்பாயிடுவாங்க மனசுக்குள்ளார. பாண்டியனும் வந்து பரவாயில்ல நம்ம பிள்ளைக்கு நம்ம மேலே கை வச்சோன்னா எப்படி ஓடி வரான் பாரு அப்படின்னு அவருக்கும் ஒரு மாதிரி மனசு சந்தோஷமாயிடும். ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த கதிர் ராஜி இந்த இவங்களுடைய ஒரு ரிலேஷன்ஷிப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, கதை போகிற போக்கு, தங்கமயில் குடும்பத்தை பற்றி உங்க கருத்து என்னங்கிறதையும் சொல்லுங்க. Thanks.
Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சரி ஓகே, இப்போ வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் இங்கே வந்து இந்த